ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மீல் மேக்கர்னு சொல்லுவாங்களே, அந்த மீல் மேக்கரை வச்சு ஒரு பிரியாணி போடலான் இருக்கிறேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு இவ்வளோ கொஞ்சம் போல் மீல் மேக்கர் எடுத்துக்கிடுங்க. அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுவிடுங்க. கொதித்த வெந்நியில் ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வச்சிடணும். இது பத்து நிமிஷம் ஊறட்டு நம்ம அதுக்குள்ளே வேறு என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். ஒரு சின்ன துண்டு பட்டையில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், அப்புறமா ஒரு மூணு மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, இவ்வளோத்தையும் போட்டு நம்ம இந்த மசாலாவை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். நம்ம வெந்நீரில் ஊற வச்சுருந்த மீல் மேக்கர் நல்லா ஊறிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்து விடணும். மீல் மேக்கரை நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இடத்துல என்ன செய்யணும்னா, நம்ம அந்த அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலா, அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் உள்ளே போடணும். ஒரு பாதி போல் எடுத்து இதில் போட்டு, அப்புறம் ஒரு ஸ்பூன் வத்த பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோம் நம்ம. ஏன்னா நம்ம இதெல்லாம் போட்டு வச்சா தான் நல்லா உப்பெல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது சப்புன்னு இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. இப்படி நம்ம விரசி ஒரு பத்து நிமிஷம் இதை வச்சுருவோம். அடுத்தால நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். நான் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். சாதா மூடி போட்ட பாத்திரம் வச்சு வைக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு வந்து குக்கர் வச்சு தான் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய், நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அப்புறம் மணத்துக்காண்டி பட்டை கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணி இலை இருக்குல்ல, அதையும் போட்டுவிடுங்க. கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம் போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து அண்டி பருப்பு முடிஞ்சிடுச்சு, அதனால தான் இல்லை போடலை. நீங்கள் அண்டி பருப்பு வச்சுருந்தீங்கன்னா அது கொஞ்சம் போடுங்க. அது ஒரு மணம், அந்த ஃப்ளேவர் வந்து வித்தியாசமாக இருக்கும். நைஸாக பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த ந பல்லாரியும் போட்டு நல்லா வசக்கிடுங்க. பல்லாரி வந்து நைஸாக வெட்டி போட்டுவிடணும். அது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் வறுத்தா தான் பிரியாணி வந்து எப்போவுமே நம்ம பிரியாணி செய்யும்போது வந்து பல்லாரி வந்து பொன்னிறமாக வசக்கணும், பார்த்துக்கோங்க.
வசங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் மல்லி புதினா போடுங்க. மல்லி இலையும் புதினாயும் போட்டு நல்லா வசக்கிடுங்க. கொஞ்சம் மசாலா, அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு நல்லா வசக்குங்க. முதல்ல மிக்சியில் அரைச்சதில் பாதி மசாலா போட்டு பாதி மீதி மசாலா வச்சுருந்தோம்ல, அதை மீ மறுபடியும் இதில் போட்டு அதை நல்லா வசக்குங்க. நல்லா தொக்கு போல் வர்ற மாதிரி நல்லா ரெடி பண்ணிடுங்க. மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வசக்கிடுங்க. தக்காளி பழம் வந்து நல்லா மசஞ்சு வேகணும். தக்காளி பழம் வேகிறது கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. தக்காளி பழம் எல்லாம் நல்லா வெந்தாச்சு. அடுத்தால நம்ம மசாலா போட்டு அரைச்சி வச்சுருந்த மீல் மேக்கரை உள்ளே தட்டி ஒரு கிளறு கிளறி விடுவோம். கொஞ்சம் தயிர் ஊற்றி விடுவோம்.
அப்புறம் அரை மணிக்கூர் ஊற வச்சுருந்த அந்த பாசுமதி ரைஸை உள்ளே போட்டுருவோம். அப்புறம் ம மீதி இருக்க மல்லி புதினா இலையை போடுங்க. மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிடுங்க. ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி இப்படி கிளறிட்டு நமக்கு உப்பு வந்து எவ்வளோ தேவைங்கிறத பார்த்து தேவையான அளவு உப்பு போடுங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். கொஞ்சம் எப்போவுமே இந்த நம்ம இந்த தண்ணியை கலக்கி டேஸ்ட்டு பார்க்கும்போது வந்து உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் இந்த சோறெலாம் வெந்து வரும்போது கரெக்டான அளவுக்கு இருக்கும். அதை பார்த்துக்கிடுங்க. அவர் ஒரு தேவைக்கு ஏற்றால உப்பு போட்டுடுங்க. குக்கர் மூடியை போட்டுட்டு லோ ஃப்ளேமில் அடுப்பை வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஒரு விசில் வந்ததோட ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்குள்ளே விசில் வந்துடும். அப்புறமா பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆகிட்டு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக பூ போல் அழகாக உருந்து வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே தெரியும். மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயாச்சு. பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். தயிர் ஒன்றையும் ரெடி பண்ணி வச்சுருக்கு. பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்ப்போம்.
சூப்பராக இருக்குது பிரியாணி. அது சொல்லதுக்கு வாய் வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைக் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாய், வாழ்க வளமுடன்.